ஆ என்னது? ஆ யாருக்கு உனக்கு வேணுமா? ஆ கொண்டா, நான் வேணா தாரேன், கொண்டா. ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம், இந்த தண்ணி பைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு, அதான் சார்ஜ் போட்டேன் கொஞ்ச நேரம். வந்துட்டேன் வந்துட்டேன். ஹாய் ஹாய் மகிழன், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க, அந்த கோழிக்கு மட்டும் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு வந்துடுறேன் நான். சாப்பிடுங்க. ஹாய் குட் ஈவினிங், மாலை வணக்கம், மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்ச நேரம் சும்மா ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க. ஹாய் மகிழன், வாங்க வாங்க. கொஞ்ச நேரம் கோழிகளுக்கெல்லாம் அரிசி போட்டு விட்டுட்டு வந்துடுறேன். வந்தாச்சு, சும்மா கொஞ்ச நேரம் லைவ் தான். புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஹை அம் குட்மா, ஓகே ஓகே. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எவ்வளோ பேர் எங்கள் வீட்டில் இது பண்ணுறாங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சா? ஆ நாய் கோழி எல்லாம் ஒன்றா சேர்ந்து அரிசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆ சாப்பிட்டாச்சு, நான் சாப்பிட்டாச்சு. ரசம் தான் அன்றைக்கி தான் சொன்னேனே, காலையிலே ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்தது தான் காலை சாப்பாடும் மதிய சாப்பாடும் அதே தான். ரேஷன் கடைக்கெலாம் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி செல்லு ரேஷன் கடையில் போய் அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். லைவ் முடிச்சுட்டு போனேன், போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். நம்மளோட ஃப்ரெண்ட் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் ஹாய். இல்லை இல்லை, வேற ஒரு ஆள். வேப்பமுத்து இப்போ கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருச்சு. வேப்பமுத்து உங்கள் my age சமமா புரியலையே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? இங்கே ரெக்க அது உதறி விடுற டைமிங் வந்துடுச்சு அந்த மயிலுக்கு. ரெட் டேலா? ரெட் டேல்னா எனக்கு புரியலையேன்னா டிஎன் சா சாமியா என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியலைப்பா. வந்து ரெக்கை வந்து விழுகிற டைம் ஆயிடுச்சு. இந்த மயிலுக்கு வந்து ரெக்கை வந்து விழுகிற டைம் ஆயிடுச்சு. வந்து உதறி விட்டுரும். ஆனால் எங்கே உதறதுலாம் தெரில. ஹாய் உறவுகளே, ஹாய். எங்கள் தோட்டத்தில் சில டைம் உதறி விடுவோம், அவ்வளோ கிடக்கும். சில டைம் வந்து பக்கத்து தோட்டம் அங்கங்கே போகுதுல்ல, அங்கே போய் எங்கேயாவது உதறி விட்டு வந்துடும். ஆனால் மடையாளம் ஆச்சு, அடையாளம் வந்து தெரியாது. உதறி விட்டதுக்கப்புறம் அடையாளமே தெரியாது. அதான் இப்போ இங்கே சுற்றிக்கிட்டு வருது. இப்போ அரிசி சாப்பிடும். அப்படி இல்லைன்னா என்ன தெரியுமாங்க பண்ணும், போய் இதில் ஏறி நிற்கும். அந்த அது என்னென்னா இந்த கூவாப்புல்லுன்னு சொல்லி ஒரு செடி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஐம்பது கன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கன்றை வந்து நாங்கள் வந்து அந்த ஓரமாக ஒரு அந்த கம்பிக்கு பக்கத்தில் கீழே ஆ உருட்டு உருட்டு நல்லா. என்னத்தை உருட்டினேன்? என்னத்தை உருட்டுனதை நீங்கள் பார்த்தீங்க? உருட்டு உருட்டு. எனக்கு தெரியும் உருட்டுறானா உருட்டலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உங்கள் வேலை என்னமோ நீங்கள் போய் அதை பாருங்கள், சரிங்களா? உருட்டு உருட்டான். ஏன்னா எங்களுக்கு வேறு வேலை இல்லை பாரு, உருட்டிட்டு அலைய தான் எங்களுக்கு வேலை பாரு. பொடி புழுகு நீ அப்படியா? சரிப்பா சரிப்பா. வணக்கம், சாப்பிட்டீங்களா? லைக் போட்டேன் அக்கா. தேங்காய் திருடன் பேரே வித்தியாசமாக இருக்குது. சரி சரி.
பொடி புழுகு நீ. ஆமாம், உங்களுக்கு புழுகுறது யார், உண்மை யாருன்னே உங்களுக்கு தெரியாது. புழுகுறவங்கள்ட்ட தான் போய் உங்களோட இதெல்லாம் காட்டுவீங்க. ஐயோ நல்லா இருக்குது அப்படிம்பீங்க. போய் காட்டுங்க, அங்கேயே போய் காட்டுங்க. வணக்கம் நேசமணி. வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் குமார். யார் என்ன சொன்னாலும் போய் மாடு மேய். மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வந்து கட்டிட்டேன்ப்பா. சாணி தான் அள்ளி போடாமல் இருக்குது. அதை நான் அள்ளி போடுவேன் சரியா? சாணி அள்ளி உருட்டி எங்களுக்கு போட தெரியும். மாடெல்லாம் நான் மேய்ச்சிட்டேன், எங்கள் வீட்டு மாடெல்லாம். ஏன் எங்கள் வீட்டு மாடை நான் உங்கள் உங்களை வந்து மேய்க்க சொன்னேனா? மாடு மேய்ங்கன்னு சொன்னேனா? எங்களுக்கு மாடு மேய்க்க தெரியும். ஹாய் வாங்கண்ணா வாங்கண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டு மாடு நாங்கள் மேய்ப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம். அது எங்களுக்கு மேய்க்க தெரியும். எங்களுக்கு என்ன மாடு மேய்க்கிறதுன்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? போய் மாடு மேய் சாணி அள்ளுன்னு சொல்கிறீங்களே, மாடு மேய் ஒரு நாள் மேய்ச்சி பாருங்கள், ஒரு நாள் சாணி அள்ளி பாருங்கள். ஹாய் வேணுவா? அம்மா வேணு வேணு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். உருட்டு உருட்டு, நான் உருட்டிக்கிறேன், நீ போ. மாடு மேய்க்கிறது சாணி அள்ளுறதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது சரிங்களா? நாங்கள் மாடு மேய்ச்சி சாணி அள்ளி தான் நாங்கள் உழைக்கிறோம். ஆல்ரெடி இப்போ தான் என்னோடய சேனலில் கூட வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என் வீட்டுக்காரர் எப்படி மாடெல்லாம் வந்து குளிப்பாட்டி பார்க்குறாருன்னு போய் பாருங்கள். ஹாய் சார். ஹாய் அக்கா. ஹாய். உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் வந்து பெரிய சாமியா உங்கள் பேர்? சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோடய பேர் வந்து நேசமணி. என்னோடய பேர் நேசமணி. யாருமே லைக் போடல, ஒரு லைக் போட்டு விடுங்க. வணக் வணக்கம் சகோதரி. என் நபர் ரகுநாத் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அப்படியா? ரகுநாத் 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 பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா. பிறந்தநாள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரகுநாத். கோழிங்க எல்லாம் சண்டை போட்டு தான் உருண்டுக்கிட்டு வருது. நாய் கோழி எல்லாம் சண்டை போடும் எங்கள் வீட்டில். ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு வண்டி போச்சு ரோட்டில் தான். எங்கள் ரோடு தானே இது. மாமா எங்கள் அக்கா? அவர் முடி வெட்ட போயிருக்காருப்பா. பையனை கூட்டிகிட்டு முடி வெட்ட போயிருக்காரு. ஸ்கூல் கூட்டிகிட்டு வந்து பசங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு, என் பொண்ணு வீட்டில் இருக்கா, என் பையனும் அவரும் முடி வெட்ட போயிருக்காங்க. நாளைக்கு ஒரு நிச்சயதார்த்த வீட்டுக்கு நாங்கள் போகிறோம், நானும் என் வீட்டுக்காரும். அதனால் முடி வெட்ட போயிருக்காரு. நாளைக்கு முடி வெட்டலான்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குல்ல, வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி டயத்துலலாம் நாங்கள் முடி வெட்ட மாட்டோம் அந்த கிழமைகளில். அதனால என் வீட்டுக்காரர் இப்போ முடி வெட்ட போயிருக்காரு, இப்போ வந்துடுவார். <laughs> மழை காலைலேருந்து தூரவும் நிற்கவும் அப்படியே தான் இருக்குது கிளைமேட்டு, வெயிலே இல்லை. என்ன சாப்பாடு அக்கா? சாப்பாடு வந்து இன்றைக்கி என்னப்பா தான் ரசம் உருளைக்கிழங்கு, ரசம் உருளைக்கிழங்கு தான், வேறு என்ன? காலையிலேருந்து ரசம் உருளைக்கிழங்கு தான். ஒரே தான் ரசம் வச்சு பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு இன்றைக்கி ரசம் சாப்பாடு. சரி போம்மா. எங்கே போகணுமா? ஏன் உங்களுக்கு ஏம்மா வருத்தமாக இருக்குது? நான் போகிறேன், இங்கேயே இருக்கேன். உங்களுக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது? நீங்கள் ஏன் போங்க, நீங்கள் போய் உங்கள் வேலை பாருங்கள். அது என்ன மேனு? ரிங்கிங் வேணா. வேல் வேலூர் நல்ல மலை. வேலூரா நீங்கள்? ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு அளவுக்கு நீ மீறி மரியாதை இல்லாமல் பேசுனானா எனக்கும் நல்லா பேச தெரியும், சரியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு. எங்களுக்கு தெரியும், மாட்டுக்கு சாணி அள்ளுறது தெரியும், மாடு மேய்க்க தெரியும், எனக்கு எல்லா வேலையும் தெரியும், சரியா? இப்போ மாடு மேய்க்கிறதும் சாணி அள்ளுறதும் தான் பெரிய விஷயம். உன்னால் அதை செய்ய முடியுமா? மாடு மேய்க்க முடியுமா? சாணி அள்ள முடியுமா? போய் நாய் போய் வேலையை பாரு. ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, ஹாய். ஒரு க ஒரு மம்புட்டி பிடிச்சி வெட்டுறதுக்கு வக்கு இருக்காது, பேச மட்டும் நல்லா வந்துருங்க. மாடு மேயி சாணி அள்ளுன்னு அது எங்களுக்கு தெரியும். நாங்கள் மாடு மேய்ச்சி சாணி அள்ளி தான் எங்கள் குடும்பத்தை நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், சரிங்களா? ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, ஹாய். வர்றதுங்கள்லாம் அதுங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. வா நான் போடா நாய், உங்கள் அம்மாவை போய் கூப்பிடு போ. நேசமணி லைக். உங்கள் அம்மா வீட்டில் யாரும் இல்லையா? உங்கள் அம்மா உங்கள் பொண்டாட்டி யாரும் இருந்தால் கூ வாயில் எனக்கு எதுவும் கெட்ட வார்த்தை வந்துடும், ஓடி போயிரு. உன்னோட நம்பர் ஹைடு தான் பண்ணணும், இரு. நேசமணி லைக் போட்டேன், ஹாய். ஹாய்ப்பா. வள்ளியூர் நல்ல ஓ ஓ வள்ளியூரில் மழையா? இங்கே மழையே இல்லை. கிளைமேட் ரெண்டு நாளாகவே லைட்டாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து மழைலாம் பெய்யலை, தூறிக்கிட்டே தான் இருக்குது. காலையிலேருந்து சாரல் மாதிரி தூறிக்கிட்டு இருந்துச்சு. சாரல் மாதிரி தூறுது, நிற்கிது, இப்படியே தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வந்துடுவேன். இவங்கள்ட்ட நல்லா பீன்னு பல்ல காட்டிட்டு பேசினா நல்லா இழிப்பீங்க. அப்புறம் ஏதாவது நம்ம எய்த்து கேட்டுட்டோம்னா உங்களுக்குலாம் கோவம் போத்துட்டு வரும். உலகத்தோட நடப்பே அப்படி தானே இருக்குது. அவங்க என்ன பேசினாலும் நம்ம தலையை தலையை குமிஞ்சிட்டு போனோம்னா நல்லவங்க. நம்ம எய்த்து கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கெட்டவங்க. அதனால் அவங்க என்ன வேணாலும் நம்ம மேலே த பழியை தூக்கி போடுவாங்க, தப்பு ப தப்பை தூக்கி போடுவாங்க. இந்த உலகமே அப்படி தான் இருக்குது. அப்பப்போ கேட்டுருங்க. அப்பப்போ கேட்டுட்டு வாயாடின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் தப்பை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலையில் எல்லாத்தையும் கட்டிட்டு போயிடுவாங்க. மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? பெரியசாமி எந்த ஊர்? திருநெல்வேலி.
எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசுங்க. எந்த இடத்துல பேசாமல் அமைதியாக வரணுமோ. அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா சரிப்பா. அங்கே மழை வராது, நீ இருக்க, அங்கே மழை வராது. உனக்கு மரியாதை அவ்வளோதான். ஏன் நீ என்ன திங்கிற சோத்துலன்னா நான் மண்ணள்ளி வச்சேனா உனக்கு அந்த அளவுக்கு கொடூரமாக பேசுறதுக்கு? அதுக்கடுத்து கேட்டுருவாங்க, நீங்கள் எதுக்கு லைவ் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. எங்களுக்கு தெரியும் நாங்கள் எதுக்கு லைவ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஆமாம், இங்கே மழை வராதுப்பா. சரி பரவாயில்ல, வராத வரைக்கும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வரலன்னா நாங்கள் பாட்டுக்கு வேலையை பார்ப்போம்ல, வயலில் வேலை பார்ப்போம். அப்புறம் வந்து என்னென்ன வேலை இருக்கோ அந்த வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். மழை வந்தால் கஷ்டம் தானே. அதனால் எங்களுக்கு எப்போ மழை வரும் எப்போ போ ஆ நாங்கள் போகிறோம். நாங்கள் கருப்பாக தான் இருக்கோம். நாங்கள் கருப்பாக இருந்தால் நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் வருத்தப்படணும். உன்னோட நம்பரை இரு பிளாக் பண்ணுறேன். ஏன் உனக்கு ஏன் நான் பதில் சொல்லணும்னு எனக்கு தேவையா? சொல்லு பார்ப்போம். இதுங்கள்ட்டெல்லாம் பதில் சொல்லி நம்ம தான் கெட்ட பேர் வாங்கணும். அக்கா வணக்கம். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமாக இருக்காங்களா? எந்த ஊர்? சிவா. எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இரு வரேன். எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் சகோதரி. வாங்க வாங்க. வணக்கம். வேணு தானே நீங்கள்? வே வேணு வேணு. வணக்கம் சகோதரி, சூப்பர் அப்படி சொல்லியிருக்கீங்க. ரவி வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். I am black பண்ணுங்க அக்கா. அதை பிளாக் பண்ணுங்க அக்கா. அதான் பிளாக் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். இருங்க இருங்க, அடுத்து பண்ணுறேன். சும்மா வர வேண்டியது எதையாவது ஒன்று அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த வேண்டியது. அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான். அது என்னைக்கா நீங்கள் ஒரு நாள் கஷ்டப்படும் பொழுது உங்களுக்கு தெரியும். மாடு மேய்க்க யார் இந்த வந்துட்டு அந்த நாய் இன்னும் கட் ஆகலை. இருங்க உங்களுக்கு வரேன். இரு உன்னை ஹைடு பண்ணுறேன். பாய், போயிட்டு வா. இனிமேல் நீ நினச்சா கூட எனக்கு கமெண்ட் பண்ண முடியாது, போ. நான் மாடு மேய்க்கிறேன்னா எங்கள் வீட்டு மாடை நான் மேய்க்கிறேன். இவங்களுக்கு எங்கே வலிக்குது? மாடு மேய்க்கிற, சாணி அள்ளுற, இதெல்லாம் ஒரு பேச்சா? அவங்கவுங்க வேலை பார்க்குறத அவங்கவுங்க பார்க்குறாங்க. பண்ணிட்டேன். உங்கள் புரியலையே, உங்கன்னு போட்டிருக்கீங்க. பிளாக் பண்ணு. பிளாக் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். இனிமேல் வராது. நினச்சா கூட மெசேஜ். அக்கா விவசாயம் பண்ணுவீங்களா? விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
உங்கள் வேலை போல போயிட்டு போயிட்டு அவ்வளோதான். அந்த ஐடியின் மேலே நினச்சா கூட மெசேஜ் நம்மளுக்கு பண்ண முடியாது. உங்கள் வேலை, என்னோடய வேலை வந்து தோட்ட வேலை பார்க்குறது, மாடு மேய்க்கிறது, விவசாயம் பண்ணுற வேலைகள் பார்க்குறது, இந்த வேலை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விவசாயம் பண்ணுவேன் பண்ணுவேன். யாருமே லைக்கே போடல, லைக் போட்டு விடுங்க உறவுகளே. சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் மாடு மேய்க்கிறது தான் வந்து விவசாயம் பண்ணும் நபர்களுக்கு கேவலப்படுத்துவது சரியான அணுகுமுறை இல்லை. அதெல்லாம் தெரியாது நான் இவங்களுக்கெல்லாம். மயில் வந்து கத்துது. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? அருண்குமார் சந்தோ அருண்குமார் லாஸ்ட் பேர் மட்டும் தெரியுது. ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க? இந்த இப்போ தான் வேலை, வீட்டு வேலை முடிஞ்சிச்சு. என் வீட்டுக்கார்ட்டு ஜாமா. மாலை வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சாப்பிட்டாச்சக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. வேலை முடிந்ததா? முடிஞ்சிருச்சுண்ணா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேலை முடிஞ்சதா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பமுத்தும் விழுகிறது கம்மியாயிடுச்சு. நிறைய விழுகலை வேப்பமுத்து, கம்மியாயிட்டு எல்லா வேப்பமுத்தும் கம்மியாயிடுச்சு. பக்கத்தில் தான் வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு. லைக் போட்டாச்சு. கணவர் கேட்ரிங் வேலை பாசமலர். ஹாய் சகோதரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்னது சா சிஸ்டர் நல்லா இருங்க, புரியலையே. சாப்பாடு சிஸ்டர் நல்லா இருங்களா? நெல்லை மாவட்டம் இந்த இடம். ஆமாம் ஆமாம். ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் சாய்ராம், பயமாக இருக்கே. ஒரு சாய்ராம் இப்படி தான் பேடக்கம்மா நேற்றே பண்ணாங்க. நேசமணி உங்கள் நம்பர் மயில்சாமி வரவில்லையா? மயில்சாமியா? ஓ, இங்கே வரவில்லையான்னு கேட்குறீங்களா? மயில்சாமி வரல வரல. அவங்க காலைல மட்டும்தான் வருவாங்க, சாயங்காலம்லாம் வராது அது. நெல்லை மாவட்டம் இந்த இடம். ஆமாம் ஆமாம். கேட்ரிங் வேலை இல்லைண்ணா, என் வீட்டுக்காருக்கெல்லாம் கேட்ரிங் வேலை இல்லை. அவர் வந்து இப்போ முடி வெட்ட போயிருக்காரு. நாளைக்கு ஒரு நிச்சயதார்த்த வீடு, அதனால் முடி வெட்ட போயிருக்காரு. இந்தா இருக்கு பாருங்க மயில்.
அக்கா உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர், உங்கள் ரசிகன் நான். ஓகே ஓகே பாசமலர் திருச்சிகள். ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்கே பாருங்க, மயில் வந்து நிற்கிது. நான் நிற்காதோன்னு நினச்சேன், நின்றுட்டு இருக்கு. இங்கே தான் நின்றுட்டு இருக்கு. இந்த மரத்தில் யாருனாலும் ஈஸியாக ஏறிடலாம். அந்த மாமரத்தில் இந்தா நின்றுட்டு இருக்கு பாருங்க மயில். சைலண்டாக நிற்கும். காலையில் இப்போ எல்லாமே மரத்தில் உட்காந்துருக்கும். காலையில் எல்லாமே ரெக்கை விரிச்சு ஆடும். நம்ம இங்கே வந்தோம்னா பார்க்கலாம். ஆனால் வரதுக்கு நம்ம தான் வீட்டு வேலை பார்க்கறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குமே. அதனால் வந்து அந்த அளவுக்கு இங்கே வர்றது கிடையாது. சூப்பர் நேசமணி. போடா நாய். டூ ஃபைவ் எயிட் என்னப்பா உனக்கெல்லாம் பிரச்சனை? முருகர் போட்டா வச்சிருக்க பாரு, உனக்கெல்லாம் வெக்கமே கிடையாது நாயி. முருகர் போட்டா வச்சிருக்க. உண்மையில எந்த ஆபீஸ் வைப்பீங்க? தன்மையிலா? தன்மையில் எந்த ஆப்பில் வைப்பீங்க? ஓ, தம்ப்லைன் எந்த ஆப்பில் வைப்பீங்களா? நாளைக்கு சொல்லித்தரேன் நான். ஆனால் வந்து சொல்கிறேன், பிக் ஷாப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை தான் எல்லாமே எடிட் பண்ணுவேன். சாரி சாரி சொல்கிறீங்களே, முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, முருகரை காட்டிகிட்டு இருக்கேன், முருகரோட வாகனம் மயிலை காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படி போய் சொல்லலாமா ஒரு வார்த்தை? தம்ப்லைன் எந்த ஆப்பில் வைப்பீங்க? அதான் வந்து இந்த ஆப்பில், அது ஃபிக்ஸ் ஆப். அது வந்து ஃபுல்லாகவே இங்கிலீஷ் தானா. சத்தியமாக எனக்கு இங்கிலீஷே தெரியாது. அதில் நான் வந்து வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, அதில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையுமே ஒரு மாடு எடுக்கணும், ஒரு ஆடு எடுக்கணும். சாரி சாரி, பரவாயில்ல பரவாயில்லப்பா பரவாயில்ல, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அதுவே போதும். நான் வந்து ஒவ்வொரு ஆப்ஷன் வந்து இங்கிலீஷில் சர்ச் பண்ணி அது எடுக்கணும். உங்களுக்கு வந்து நாளைக்கு அந்த தம்ப்லைனை பற்றி, இன்றைக்கி வந்து வீடியோ எடிட்டிங் எந்த ஆப் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கேன். நேற்றும் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி தவறான கமெண்ட் படிக்க வேண்டாம். ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்றைக்கி எந்த ஆப்ஷன் வந்து நாளைக்கு வந்து எந்த ஆப்ஷன் காலைல சொல்கிறேன். ஆனால் கொஞ்ச நேரம் தான் காலைக்கு நாளைக்கு வந்து லைவ் வர முடியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வர போகணும். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஃபிக்ஸ் ஆப்பில் வந்து யூஸ் பண்ணுவேன் நான். அதில் ஃபுல்லாகவே நம்ம மெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்ட்லாம் போட்டு தான் ஓப்பன் பண்ணணும். நம்ம யூடியூப்புக்கெலாம் எப்படி ஓப்பன் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் அதில் கேட்பாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நெட்டு ஆனில் இருந்தால் தான் யூஸ் ஆகும் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கிலீஷில் சர்ச் பண்ணி எடுக்கணும். நம்ம அதில் ஃபுல்லாகவே எல்லாமே தனித்தனியாக இங்கிலீஷில் சர்ச் பண்ணி எடுத்தால் ஈஸியாகிடும். ஆனால் கஷ்டம்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஒரு வாட்டி கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கலாம். எனக்கெல்லாம் முன்னாடி தம்ப்லைன்லாம் பாருங்கள் ஒன்றுமே வைக்கவே தெரியாது. எல்லாமே இன்ஸ்டா இன்ஸ்டாட்டில் தான் நானே ரெடி பண்ணி ரெடி பண்ணி வைப்பேன். அப்புறம் இப்போ தான் ஓரளவுக்கு தம்ப்லைன் வந்து இதில் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி தான் வந்து ரெகுலராக நான் போட மாட்டேன். இப்போ ரெகுலராக ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடணுங்கிறதுக்காக நேற்று முந்தா நாள் இன்றைக்கி போட்டேன். நாளைக்கும் போய் ரெகுலராக நான் போட்டுருவேன் இனிமேல். ஹாய் உறவுகளே, ஹாய். அங்கே ஒரு மயில் நிற்கிது, இங்கே ஒரு மயில் நிற்கிது, ஏகப்பட்ட மயில் இருக்குது. இன்னொரு மயில் என்னென்னா, காலையிலே நம்ம எந்திரிச்ச உடனே அஞ்சே முக்காலுக்கு இங்கே நான் பார்க்கலாம். குழந்தைங்களோட இருக்கும். ஒரு அஞ்சு குழந்தைங்களோட அந்த மயில் போகும். குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப அந்த கோழி சைஸ் இருக்குல்ல அந்த சைஸில் இருக்கும் அந்த அஞ்சு குழந்தைங்களும். அவங்க கூட அவங்க அஞ்சு பேரும் இந்த மரத்தில் தான் நைட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் அஞ்சே முக்காலுக்கு நீங்கள் சாணி எடுக்க நான் இங்கே வருவேன். இந்த இங்கே தான் சாணி எடுக்கிற இடம் இருக்குது, அந்த இருக்குது பாருங்க.
இந்த இடத்துல தான் நான் சாணி எடுக்க வருவேன். எடுக்க வரும்போது அழகாக அஞ்சு பேரும் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா முதல்ல போகும், இந்த நாலு பிள்ளைகளும் பின்னாடி அழகாக போகும். பார்க்க ரொம்ப க சூப்பராக இருக்கும். நான் வந்து செல்லை எடுத்துகிட்டு வந்து எடுக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளேயும் அது என்ன பண்ணிடும், என்னோட சவுண்டு கொலுசு சவுண்டு கேட்டோடனே பயந்து எல்லாமே ஓடி போயிடும். இன்னொரு நாளைக்கு நான் வந்து வரும்பொழுதே செல்லை எடுத்துக்கிட்டு வந்து வந்து பொறுமையாக வந்து எடுக்கணும்னு நினச்சிருக்கேன் நான். மாடெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. உண்மை லைவ் வர சொல்ல யாரு அழுதா? உன்னை லைவ் வர சொல்லி யாரு அழுதா? உங்களை யார் என்னோட லைவ்ல வந்து கமெண்ட் பண்ண சொல்லி யார் அழுதா? சரிங்களா? என்னோட லைவு, என்னோட சேனல், நான் லைவ் போடுறேன். உங்களுக்கு எங்கே வருத்தமாக இருக்குது இல்லை கஷ்டமாக இருக்குது எனக்கு புரியலை. யாரும் அழுகலை. நீங்கள் ஏன் என்னோட லைவ்ல வந்து கமெண்ட் போடுறீங்களா? உங்களை யாரும் அடித்தா அழுதா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் கேட்குற கேள்வி உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்களே ஒரு மனசாட்சிப்படி கேளுங்க. சரிங்களா? கேட்குற கேள்வியை ஒரு நியாயமாக கேளுங்க. டீ காஃபி குடிக்கிறேன் நான். என் வீட்டுக்காரர் முடி வெட்டிட்டு வந்து பால் வாங்கிட்டு வருவார். நான் வந்தோடனே தான் டீ போட்டு குடிக்கணும்னா. வர்றது நீங்கள், கமெண்ட் பண்ணுறது நீங்கள், அது எப்படி என்னைய வந்து கேட்பீங்கன்னு தெரியல. இதுதான் உறவுகள் இந்த உலகத்தில் இப்போ நடக்குது எல்லாட்டையுமே. அவங்க பண்ணுற தப்பை அவங்க வந்து கேட்குறாங்க. இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எப்படி பண்ணுறது சரி பண்ணுறது அதை கேட்க மாட்டாங்க. உன்னையெல்லாம் லைவ்ல வர சொல்லி யாரும் அழுதான்னு நீங்கள் கேட்குறீங்களே, உங்களை யார் என்னோட லைவ்ல வந்து கமெண்ட் பண்ண சொன்னா? அதுதான் என்னோட கேள்வி. திருப்பி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். எங்கே இருக்கீங்க? இந்த மாடு மேய்ச்சி மாடை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க பாருங்க. முடி வெட்டிட்டு அதுக்குள்ளே வந்துட்டீங்க. சட்டை போடாதீங்க. ஓ, சவுண்டு கேட்கலையா? Sorry sorry. Pasamalar ப இப்போ இப்படி வேண்டும் பாசமலர், நீங்கள் அதை சொல் நல்லவங்க பேசுவார்கள். திருநெல்வேலியில் ஸ்கூ என் வீட்டுக்கார் வந்துட்டார், முடியெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டாரு, மாடை ஊத்துக்கிட்டு இருக்காரு. நீங்களே பாருங்க. ஆ, என்ன ஜாமான்? தயிரா?
எங்க நிஜமாவே இல்ல.
ஏன்னா கடையில் போன அடிச்சு கேளு.
அடியா ராஜி. ஏய் ஆமா.
சூப்பர் விவசாயம், விவசாயம் நீங்கள். கும்பிட்றேன் சாமி பேர்.
மாடை ஊற்றி என் வீட்டுக்காரர் கட்டிகிட்டு இருக்காரு. இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு நினைக்கல. முடி வெட்ட போனாங்க, இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு நினைக்கல. சரி உறவுகளே, நானும் போய் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டீயை போட்டு கொடுப்போம், அவ்வளோதான். ஏன் வாழை பிடிச்சிருக்காத, கடிச்சிரும் நாயி. ராஜி ராஜி போகாத, இங்கே வா. இந்த தண்ணியில் நனையாத, கிணத்து தண்ணி சளி பிடிக்கும், இங்கே வா. ஓகே உறவுகளே, நானும் வேலையை முடிச்சிட்டேன்.
அங்கேயும் ஒரு கணக்கு தண்ணி இருக்கு.
கக்கூஸ்
என்னதுங்க?
என்னது எங்க
அங்க அங்க என்ன கஷ்டம்?
அதில் போட்டிருக்காங்க ஒரு ஆள். உன்னையெல்லாம் யார் லைவ் வர சொல்லி அழுதான்னு சொல்லி போட்டிருந்தாங்களா, அதுக்கு போட்டு. குண்டனை நான் ஊக்க மாட்டேன், நீங்களா வருங்க. ஏன் ஒரு வித்தியாசமாக நிற்கிது மாடு.
அது வாங்கிட்டு வந்துக்கணும். என்னது? ஃப்ரைட் ரைஸ் பொடி. ஆ, ஃப்ரைட் ரைஸ் பொடி. எதுக்கு? மழை பெய்யுது.
அதான் என் வீட்டுக்காரர் மாடை அவுத்துட்டு வராரு. நான் போகிறேன், போய் வீட்டில் டீயை போடுறேன், இல்லைன்னா கணச்சிருவார், ஒரே கணச்சிருவார். என்னாச்சு? ஃப்ரைட் ரைஸ் பொடி தானே வாங்கி நான் தரேன். ஆனால் வா நாளைக்கு கிண்ட முடியாது, நாளை கழிச்சு. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. விஆர் வியூ மழை வர மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா, நாங்க சாப்பிட்டு வந்தா போதும் சரியா?
விவசாயம் வாழ்க, விவசாயி வாழ் வளர்க. ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
அது வரைக்கும் காமாதிக்க.
பதாம் டிவி. என் வீட்டுக்காரர் மாடெல்லாம் அவுத்துக்கிட்டு இருக்காரு. முடி வெட்டிட்டு லேட்டாக ஆகும்னு நினச்சேன். ஏன்னா இவ போனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன்றரை ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும் அந்த கடைக்கு போனால். இன்றைக்கி என்னமோ நான் லைவ் போடும்பொழுது தான் போனாங்க. ஆனால் வந்துட்டாங்க, உடனே சீக்கிரம் வந்துட்டாங்க. இப்போ அந்த பம்பு செட்டு பம்பு செட்டு ஓடுற இடத்துல பார்த்தீங்கன்னா இது இருக்குது, அது என்னது, துணியெல்லாம் கிடக்கு. எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு டீயை போடுவோம். டீயை போட்டு வச்சோம்னா ரெடியாக வருவாங்க.
நீ ஃபஸ்ட்டு டீயை போடு, அப்புறம் என்னன்னாலும் பண்ணுமா.
ஏன் பசிக்குதா? உங்கள் அப்பா இப்போ தானே கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வந்தார்.
யாரும் குடிக்கணும் போலே தோணுது.
So யூசன் so யூசன்
சாப்பாடா?
சோபாடா ஓரளவு வந்தாச்சு உறவுகளே. சரி பாய் உறவுகளே, நாளைக்கு லைவில் பார்க்கலாம். காலையில் நான் வரேன். ஏதாவது ஒரு டவுட்டை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து யோசிக்கணும்ல. சன்னா எஸ், அந்தா இருக்கான் என் பையன், அங்கே இருக்கான். யூனிஃபார்மெல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கான். அது வந்து யூனிஃபார்ம் கழட்டுறது, ட்ரெஸ் இல்லாமல் காட்டக்கூடாது குழந்தைங்கள, அதனால தான் நான் காட்டுறது இல்லை. யூனிஃபார்ம்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கான். முடி வெட்ட கூட்டு போவேன்னா அவனுக்கும் முடி வெட்டுவாங்கன்னு நினச்சிருப்பாங்க போல். அவன் முடி வெட்டலை, அவனுக்கு வெட்டலை, அவங்க அப்பா மட்டும் வெட்டிட்டு வந்துட்டாங்க. சரி, ஓகே உறவுகளே, நாளைக்கு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச டவுட்டோடு உங்களை வந்து கிளியர் பண்ணி விடுறேன். தெரிஞ்ச விஷயங்களை தானே சொல்ல முடியும். அதனால் யோசித்து தான் வந்து சொல்லுவேன். நான் நைட்டே யோசிப்பேன், என்னென்ன நாளைக்கு வந்து நம்ம பேசலாம், நான் வந்து எந்த விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு யோசித்து தான் நான் சொல்லுவேன். யோசிக்காமல் வந்து சொல்ல மாட்டேன். வந்து பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருக்கவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் உறவுகளே. என்னாச்சு, கொட்டிட்டியா? பாய் பாய் பாய். இங்கிட்டு போ, கொஞ்சம் ஆடியன்ஸ் குறைஞ்சவங்க. ஓகே, பாய் நேசமணி. பாய்ண்ணா பாய்ண்ணா.
பாதி போல கோழியெல்லாம் பிடிச்சிருக்கு.
கோழி ஒரு கோழி அடை வச்சுருக்கேன். அது வந்து இன்னும் குஞ்சு பறிக்கல. இப்போ பறிச்சிடணும் ரெண்டு நாளையில் வந்து இன்னும் அழகழகாக கலர் குஞ்சு வந்துடும், சூப்பராக இருக்கும். சரி,
என்ன?
ஏ கீழே விழுந்துரும், கோழி மேலே வந்து போய் விழுந்துரும். பாய் ரோகுலி.